வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியில் ஒரு புதிய அரசாணைகள் வெளியிட்டிருக்காங்க. அதோடைய தமிழாக்கத்தை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த அரசாணை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியே நமக்கு வெளியிட்டாங்க. என்ன அந்த அரசாணை இரநூத்தி நாற்பத்தி மூணு சொல்வது என்ன, யாருக்கெல்லாம் அது பயனுள்ளதாக இருக்கும், யூஜிடிஆர்பி தேர்வர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குமா, இல்லை பிஜிடிஆர்பியுடைய தேர்வர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குமான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. ஸோ ஜிஓ எண் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு நூற்றி எண்பத்தி மூன்று கல்வி பியூஎஸ் ஒன்று துறையில் தேதி வகையில் வெளியிட்டிருக்காங்க. மேலே வாசிக்கப்பட்ட இந்த அரசாணையில் தமிழ்நாடு தொடக்க கல்வி பணிக்கான சிறப்பு விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. மேலே படித்த இரண்டாவது அரசாணையில் சிறப்பு சட்ட விதிகள் மீண்டும் செயலிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினைந்து அரசு தனது கொள்கைகளை மாற்றியவும் பரிசீலித்து தொடக்க கல்வியை மாநில அளவிலான சீனியாரிட்டிக்கு கொண்டு வர வேண்டும். குறைந்தபட்ச மாவட்டத்தை ஒரு யூனிட்டாக கொண்டு வர வேண்டும். அரசு பசு பரிசீலிக்க வேண்டும். இந்த மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டால் தொடக்க கல்வித்துறை மற்றும் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படும். பலமுறை இந்த நீதிமன்றம் பல தீர்ப்புகளில் கொள்கைகளை மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பரிசீலிக்குமாறு அரசுக்கு ஒரு சில கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த கோரிக்கைகளை அடிப்படையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை நடைமுறையில் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ மாவட்ட முதுநிலை அல்லது மாநில முதுநிலை இந்த சீனியாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் வைஸாக எடுக்கிற போகிறதா நமக்கு தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sgt சீனியருக்கு வாய்ப்பு இருக்குது, ஜூனியருக்கு வாய்ப்பு இருக்குது, ஹெச்எம்க்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தாங்க வா பாதிப்பும் இதில் இருக்குது. ஸோ உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடியாக முதுகலை ஆசிரியராக பதவி உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. உள்ளபோது ஏன் இடைநிலை ஆசிரியர்கள் மட்டும் நேரடி பட்டதாரியாக பதவி உயர்வு பெற சுழா இயலாத சூழ்நிலை இந்த அரசாணை உண்டாக்கியுள்ளது அப்படின்றது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசாணை மேலே குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக ஒரு சிலர் பணிபுரிகிறாங்க. வேறு ஒரு ஒன்றியத்தில் இருந்து வந்தால் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அன்று தான் தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெறதாகவும், ஸோ பிடி ப்ரொமோஷன் பெறுவதற்கு எதன் அடிப்படையில் முன்னுரிமை வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த பிடி ப்ரொமோஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ அந்த ப்ரொமோஷனுக்கு உண்டான ஸ்டே ஆர்டரு ரெடி வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதவி உயர்வுக்குண்டான ப்ரொமோஷனை பல்வேறு விதிகளை உட்பட்டு தான் அது நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் மேற்கண்ட உத்தரவின் வெளிச்சத்திலும் மேலே படிக்கப்பட்டுள்ள தொடக்க கல்வி இயக்குநரின் முன்மொழிவை கருத்தில் கொண்டும் தமிழ்நாடு தொடக்க கல்விக்கான சிறப்பு விதிகளில் பின்வரும் திருத்தத்தை எல்லாமே செஞ்சுருக்காங்க.
ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல் மூணு வரையிலான பிரிவுகள் தனி மாநிலம் தழுவிய மூப்பு பட்டியல். மூணில் பிரிவு ஒன்று மற்றும் ரெண்டு அவர்களின் வழக்கமான நியமனம் தேதி அடிப்படையில் சீனியாரிட்டி எல்லாமே பேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேசிக்கான இதை வச்சு தாங்க அவங்க சீனியாரிட்டியை பிரிக்கிறேன் அப்படின்றத கேள்வி தெள்ள தெளிவாக இந்த அரசாணை வந்து குறிப்பிடுது. ஸோ உண்மையில் பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெச்எம்ஸு இந்த மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்து கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.